நேயர்களுக்கு எனது உள்ளம் கனிந்த வணக்கம். சார், இந்த உலகத்தில் மிகப்பெரிய பாவம் எது தெரியுங்களா? உடன் பிறந்தவர்களை ஏமாற்றுவது மிகப்பெரிய பாவம் சார். அந்த பாவத்தை செய்த பிறகு பரிகாரம் தேடுவது சரியல்ல சார். ஒவ்வொரு பிறவிகளிலும் செய்த பாவ புண்ணியங்களுக்கேற்ப மாறி மாறி பிறந்தும் இறந்தும் வாழ்ந்தே ஆக வேண்டும் சார் இந்த பிரபஞ்சத்தில். சார், ஒரு சில ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா யோகங்கள் மண்டி கிடக்கும் சார். ஆனால் யோகங்களே செயல்படாது அவர். சார், இந்த உலகத்தில் 80-85% சராசரியான வாழ்க்கையை மட்டுமே வாழ்ந்து கொண்டிருக்கிறார்கள் சார். காரணம் என்னவென்றால் விதிப்படி நடக்கும் சார் எதுவாக இருந்தாலும். சார், இந்த உலகத்தில் சராசரியான வாழ்க்கை எப்படி நடக்கிறது தெரியுங்களா? வாழ்க்கைக்கு தேவையானதற்காக போராடுகிறான் சார் மனிதன். போராடி போராடித்தான் வாழ்க்கையை நடத்தி கொண்டிருக்கிறான். சராசரியான மனிதர்களை பற்றி தான் நான் சொல்கிறேன். இதில் ஒரு 10% மனிதர்கள் தான் சார் மிகப்பெரிய யோகத்திலேயே இருக்கிறாங்க உலகத்தில். அப்போ யாருக்கு இந்த ஜாதகத்தில் விதிப்படி யாருக்கெல்லாம் யோகம் கிடைக்கும், யாருக்கு யோகம் கிடைக்காதுன்னு ஒரு விதி இருக்குது சார். எல்லாருக்குமே யோகம் கிடைச்சிடுமா சார்? ஒரு ஜாதகத்தில் பார்த்தீங்கன்னாக்கா பலதரப்பட்ட யோகங்கள் மண்டி கிடக்குது சார். தர்ம கர்மாதிபதி யோகம், குரு சந்திர யோகம், குரு மங்கள யோகம், சிவராஜ யோகம், சச யோகம், சசி மங்கள யோகம், ருச்சக யோகம், பத்ர யோகம், அம்ச யோகம், இப்படி பலதரப்பட்ட யோகங்கள் மண்டி கிடக்கிறது. ஆனால் எல்லாருக்கும் அந்த யோகம் செயல்படுதா? செயல்படவே படாது சார். சார், 10% பேருக்கு தான் சார் மிகப்பெரிய யோகத்தையே கொடுக்குது. அந்த 10%ல் நீங்கள் இருக்கீங்களா? அந்த 10%ல் நீங்கள் இருக்கீங்கன்னாக்கா நான் சொல்லும் இந்த விதி உங்கள் ஜாதக கட்டத்தில் இருந்தால் தான் அந்த யோகம் செயல்படும் சார். சார், இப்போ ஒருத்தருக்கு லக்னாதிபதியும் கெட்டு போயிட்டார், ராசி அதிபதியும் கெட்டு போயிட்டாருன்னு வைங்க. அவருக்கு எப்படி சார் யோகம் வேலை செய்யும்? அவர் வாழ்க்கை ஃபுல்லாக அந்த யோகமே செயல்படாது. மிகப்பெரிய மன அழுத்தத்தையும் மன வலியையும் தாங்கி கொண்டு தான் சார் ஒரு வாழ்க்கையை நடத்தி ஆக வேண்டும். இதெல்லாம் எழுதப்பட்ட விதி, யாராலையும் மாற்றவே முடியாது சார். அப்போ யாருக்கு வேலை செய்யும், யாருக்கு வேலை செய்யாது சார்? மூன்றே விதி தான் சார். இதில் இந்த மூன்று விதி உங்களுக்கு இருக்குதான்னு பாருங்கள் சார். உங்களுக்கு யோகம் வேலை செய்யாத நிலையில் இருக்குன்னா உங்கள் ஜாதக கட்டம் எப்படி தெரியுங்களா இருக்கும்? லக்னாதிபதி பலமிழந்திருப்பார் சார், அல்லது லக்னாதிபதி கெட்டு போயிருப்பார்.
அப்படி இருந்தாக்கா யோகம் வேலை செய்யாது. லக்னாதிபதி அஸ்தமனம் ஆகியிருப்பார். அப்படி இல்லாட்டி லக்னாதிபதி கிரகணம் அடைந்திருப்பார் சார். ராகு கேது குடலுடன் சேர்ந்து கெட்டு போயிட்டு இருப்பார். அல்லது உங்களுடைய லக்னாதிபதி 6, 8, 12ஆம் இடங்களில் அமர்ந்திருப்பார். லக்னாதிபதி தோஷம் பெற்று இருந்தாலும் இவருக்கு யோகம் எல்லாம் வேலை செய்யாது சார். அல்லது யோகம் இருக்கும், அதனை பார்க்கக்கூடாத ஒரு கிரகம் பார்க்கும் சார். 8ஆம் வீட்டு அதிபதியோ 6ஆம் வீட்டு அதிபதியோ பார்க்கும். அப்படி பார்த்தா அந்த யோகம் வந்து பங்கமாகும் சார். அது மட்டுமல்ல, யோகங்கள்லாம் இருக்கும். ஆனால் அவருக்கு பாருங்க, இப்போ ஒரு சுக்கிர தசை நடக்குதுன்னு வைங்க, மிகப்பெரிய யோகத்தில் உங்கள் ஜாதக கட்டத்தில் அமர்ந்திருக்குன்னு வைங்க. அது எப்போ வரணும்? வயது காலத்தில் வரணும் சார். ஒரு 25-30 வயது காலத்தில் வந்தால் மிகப்பெரிய யோகத்தை கொட்டி கொடுத்துட்டு போயிடும். அதே அந்த சுக்கிரன் ஒரு 3 வயதில் ஆரம்பிக்குதுன்னு வைங்க, நல்ல யோகத்தில் இருக்கக்கூடிய சுக்கிரன் 3 வயதில் வந்ததுனாக்கா இவருக்கு கிட்டத்தட்ட 23 வயசு வரைக்கும் சுக்கிர தசையிலே போயிடுமா? அப்போ இளமை பருவம் இவருக்கு மகிழ்ச்சிகரமாக போயிடுன்னு அர்த்தம். அதே ஒருத்தருக்கு பாருங்க, இந்த சுக்கிர தசை 70 வயசுல வரும் சார். 70 வயதுல வந்த அந்த சுக்கிர தசை கொடுக்கக்கூடிய யோகத்தை இவர் அனுபவிக்க முடியுமா? அதே மாதிரி தான் வயது காலத்தில் வரணும் சார். தசா காலம் வயது காலத்தில் வரணும். ஒரு ராகு தசை வருதுன்னா சிறு வயதில் வரக்கூடாது. ஒரு 30 வயசுல 35 வயது காலத்தில் ராகு தசை வரணும் சார். எப்போ எந்த காலத்தில் எந்த விதத்தில் அமர்ந்திருந்தால் அந்த யோகம் பலிக்கும், யோகம் செயல்படும் ஒரு ரூல் இருக்கு சார். நீங்க ஒரு மிதுன லக்னம்னு வைங்க, சனி உச்சம் பெற்று சுக்கிரனுடன் சேர்ந்து அமர்ந்திருக்கிறார், துலா ராசியில் அமர்ந்திருக்கார் இல்லையா? அப்போ மிதுன லக்னத்தினுடைய அதிபதி புதன் பாருங்க, அந்த விருச்சிக ராசியில் அமர்ந்து, விருச்சிக ராசி முதல் தரமான எதிரி வீடு இல்லையா புதனுக்கு, புதனுக்கு ஆகாத வீடு அந்த விருச்சிக ராசி. அந்த புதன் போயிட்டு 6ஆம் வீட்டில் அமர்ந்து கூடவே ராகுவும் சேர்ந்து இருக்காருன்னு வைங்க. அப்போ புதன் ஏற்கனவே கெட்டு போயிட்டாரு, அது கூட சேர்ந்து ராகுவும் போனாக்க என்ன ஆகுங்க? ராகுவும் சேர்ந்து அமர்ந்தால் டோட்டலாக லக்னாதிபதி கெட்டு போயிட்டாருன்னு அர்த்தம். அப்போ லக்னாதிபதி நல்லா இருந்தால் தான் சார் உங்களுக்கு யோகத்தையே கொடுக்கும். அந்த தசா காலம் வந்தால் மிகப்பெரிய யோகத்தை வாங்கி கொள்ளக்கூடிய அளவிற்கு அந்த லக்னாதிபதி நல்லா இருந்தால் தானே. ஜாதகர் லக்னாதிபதின்றது நீங்கள், உங்கள் கைகள் பழுதுபடாமல் இருந்தால் தானே வாங்கி கொள்ள முடியும். அப்போ வீடு கொடுத்தவனும் பலம் பெற்று இருக்கார். உட்கார்ந்திருக்க வீட்டு அதிபதி பலம் பெற்று தசாநாதன் கூட சேர்ந்து அமர்ந்து இருந்தாலும் இவருக்கு அந்த லக்னாதிபதி கெட்டு போயிருந்தாக்கா அந்த அளவுக்கு பெருசாக ஒன்றும் அவருக்கு ஒன்றும் யோகத்தை கொடுத்துறா சார். அப்போ லக்னாதிபதி கெட்டு போனதால் இவருக்கு யோகம் வேலை செய்யாது. ஆனால் இவர்களுடைய குடும்ப உறுப்பினர்களுக்கு அந்த யோகத்தை கொடுத்துட்டு போயிடும். ஆனால் இவர் அனுபவிக்க முடியாது சார்.
அதே சமயத்தில் ஒருவருக்கு கால காலத்தில் அந்த யோக தசா வந்துடணும் சார். 3 வயதில் வரக்கூடிய தசா காலம் சுக்கிர தசை 25 வயசில் வந்தால் இவருக்கு யோகத்தை கொட்டி கொடுக்கும். 70 வயதில் கொட்டி கொடுக்கக்கூடிய சுக்கிர தசை வந்து என்ன பிரயோஜனம்? ஒரு 40 வயதுலையாவது வரணும், இல்லை 35 வயது காலத்திலேயாவது அந்த சுக்கிர தசை வந்தால் இவருக்கு என்ன தேவை? அந்த 30 வயது காலத்தில் குடும்பத்திற்கு தேவையான தன லாபங்கள், பணம், புகழ் எல்லாமே கிடைத்து அவர்களுடைய அடுத்த சந்ததிக்குண்டான அந்த பணம் எல்லாம் கிடைச்சிடும் சார். பொருளாதார நிலைமை மேம்படும் இல்லையா? 30 வயது காலத்தில் நல்லா தசா காலம்லாம் வந்தா, ஒரு 30-35 வயது காலத்தில் ராகு தசையோ சுக்கிர தசையோ நல்ல அமைப்பிலிருந்து வந்துடுச்சுன்னா அவருடைய வாழ்க்கை 20 வருட காலம் அற்புதமாக போயிடும் சார். அவருடைய பொருளாதாரம் மேம்பட்டு விடும். அவருடைய அடுத்த சந்ததிக்கு உண்டான கல்வி, பொருளாதாரம், வீடு, மனை, வண்டி, வாகனம் எல்லாம் அமர்ந்துடும் இல்லையா? எந்த காலத்தில் வர வேண்டுமோ அந்த காலத்தில் வரணும் சார். அதே மாதிரி யோகம் இருக்கும் ஜாதக கட்டத்தில், லக்னாதிபதி நல்லா இருப்பார், ஆனால் யோகம் பங்கப்பட்டிருக்கும் சார். யோகம் பங்கப்பட்டிருக்குன்னா என்ன சார்னு கேட்டீங்கன்னா, ஒரு ரொச்சொகை யோகம் கொடுக்கக்கூடிய செவ்வாய் ஆட்சி பெற்று அமர்ந்திருக்கான்னு வைங்க 10ஆம் வீட்டில், லக்னாதிபதியும் நல்லா இருக்கார். ஆனால் அந்த யோகத்தை பங்கப்படுத்துகிற மாதிரி ஒரு 8ஆம் வீட்டு அதிபதி, ஒரு கடக லக்னம்னு வைங்க, கடக லக்னத்திற்கு 10ஆம் வீட்டில் செவ்வாய் ஆட்சி பெற்றிருக்கார். அந்த 10ஆம் வீட்டில் உட்கார்ந்திருக்கக்கூடிய அந்த செவ்வாயை கடக லக்னத்திற்கு 8ஆம் வீட்டு அதிபதி என்று சொல்லக்கூடிய சனி பகவான் உச்சம் பெற்று பார்க்குறாருன்னு வைங்க துளாராசிலிருந்து. அப்போ இந்த யோகம் செயல்படுங்களா? யோகம் பங்கப்படும் இல்லையா? செவ்வாயும் சனியும் பார்வை பெற்றால் அந்த யோகம் எப்படி சார் வேலை செய்யும்? டோட்டலாக காலி பண்ணணும்னு அர்த்தம். அந்த செவ்வாய் தசையோ சனி தசையோ இவருக்கு வந்தால் கண்டிப்பாக யோகத்தை கொடுக்காது, அவயோகத்தை தான் கொடுத்து ஜாதகரை நிலைகுலைய வச்சிடும் சார். ஒரு யோகத்தை கொடுக்கக்கூடிய அந்த கிரகத்தை ஒரு 6ஆம் வீட்டு அதிபதியோ 8ஆம் வீட்டு அதிபதியோ பார்வை பெறவே கூடாது சார். அதனால்தான் நேயர்களே, இப்படிப்பட்ட அமைப்பில் உங்க ஜாதக கட்டத்தில் இருந்தா கண்டிப்பா யோகங்கள் செயல்படவே படாது. லக்னாதிபதி கெட்டு போயிடக்கூடாது, ராசி அதிபதியும் கெட்டு போயிடக்கூடாது. அப்படி ராசி அதிபதி லக்னாதிபதி நன்றாக இருந்து யோகத்தை கொடுக்கக்கூடிய கிரகம் பங்கப்படக்கூடாது. 6ஆம் வீட்டு அதிபதி 8ஆம் வீட்டு அதிபதி பார்வை சேர்க்கை இருக்கவே கூடாது. அதற்கடுத்து உங்களுக்கு சரியான வயதில் அந்த யோக தசா நடக்கணும் சார். யோகங்கள் மண்டி கிடக்கும். சிறு வயதில் யோகத்தை கொடுத்து என்ன சார் பண்றது? 25-30 வயது காலத்தில் அந்த யோக தசா ஆரம்பிக்கணும் சார். அட்லீஸ்ட் ஒரு 45-50 வயது காலத்திலேயாவது அந்த யோக தசா ஆரம்பித்தால் மிகப்பெரிய அளவில் உங்களுக்கு பொருளாதார வளர்ச்சியை கொடுக்காம போகாது சார். உங்க ஜாதக கட்டத்துல யோகம் பங்கப்பட்டிருக்கிறதா, யோக தசை எந்த காலத்தில் வருகிறது, லக்னாதிபதி நன்றாக இருக்கிறாரா, ராசி அதிபதி நன்றாக இருக்கிறாரா செக் பண்ணிக்கங்க சார். அப்படி உங்களுக்கு செக் பண்ண தெரியவில்லை என்றால் இந்த தரணி ரமேஷ்ராஜை தொடர்பு கொள்ளுங்கள். உங்கள் சந்தேகங்கள் அனைத்தையும் நிச்சயம் நிறைவேற்றி வைப்பார் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம். மேலும் நேயர்களே, இந்த சேனலை பார்த்துவிட்டு சப்ஸ்கிரைப் பண்ணுங்க, பெல் பட்டனையும் பிரஸ் பண்ணி ஆல் பட்டனையும் பிரஸ் பண்ணுங்கள். அப்பொழுது தான் நான் போடும் வீடியோ உங்களுக்கு உடனுக்குடன் வந்தடையும் என்று கூறி விடைபெறுகிறேன். நன்றி, வணக்கம்.